நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பிஎம் கிசான் 17வது தவணை முறையானது இதற்கான அப்டேட் வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் வரும் ஒவ்வொரு விவசாய குடும்பமும் தலா 2000 வீதம் 3 தவணைகளில் அரசிடமிருந்து ஆண்டுக்கு ரூபாய் 6000 பெற தகுதியுடையவர்கள். இது ஆண்டு முழுவதும் 3 காலாண்டு தவணைகளில் வழங்கப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி என்பது நாட்டில் உள்ள அனைத்து நிலத்தை வைத்திருக்கும் விவசாயிகளின் குடும்பங்களுக்கு அவர்களின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வருமான ஆதரவை வழங்குவதற்காக ஒரு புதிய மத்திய துறை திட்டமாகும். இந்த திட்டத்தில் விவசாயிகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகள் மற்றும் உள்நாட்டு தேவைகள் தொடர்பான உள்ளீடுகள் ஆகியவை அடங்கும். பிஎம் கிசான் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் விவசாயிகள் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ பிஎம் கிசான் போர்ட்டலில் உள்ள விவசாயிகள் கார்டன் மூலம் தங்களது நிலையை சரிபார்த்து கொள்ளலாம். பிஎம் கிசான் திட்டத்தில் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி விவசாயிகளுக்கு 16வது தவணை வழங்கப்பட்டது. 17வது தவணையானது வரும் ஜூன் மாதத்தில் வெளியாக வேண்டும். இந்தியாவில் தற்போது தேர்தல் காலம் என்பதால் பிஎம் கிசான் தொகை வெளியாவதில் சிக்கல் ஏற்பட என கூறப்பட்டது. தேர்தல் விதிகளை காரணமாக அரசிடமிருந்து வரும் இந்த நிதியுதவி வெளியாவதில் தாமதம் ஏற்படும் என்ற செய்திகள் வெளியானது. இந்த நிலையில் பிஎம் கிசான் 17வது தவணையாவது மே மாதம் கடைசி வாரத்தில் வெளியிடப்படும் என தெரிகிறது. விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்திட்டத்தில் பயனாளர்களின் பெயர் பட்டியலில் ஒருவர் தன் பெயரை உள்ளதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வதற்கான எக்ஸ்பிளனேஷன் இப்போ பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, முதலில் பிரதான் மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென்று பயனாளர்கள் நிலையை கிளிக் செய்து ஆதார் கார்டு எண், உங்களுக்கு வங்கி கணக்கு எண், மொபைல் எண் என 3 ஆப்ஷன் கேட்கப்படும். இதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து நீங்கள் ஆப்ஷனை கிளிக் செய்த பின் தரவுகளை பெற.